Dance இண்டஸ்ட்ரியில மட்டும் நீங்க பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து ஆண்களோட ஆதிக்கம் தான் அதிகமா இருக்குது.
ஆமா.
ஆனா உங்ககிட்ட வந்து தப்பா பேசுறதுக்கோ, பழகுறதுக்கோ முயற்சி பண்ணியிருக்காங்களா?
இல்லையே, ஏன்னா நான் அழகா இருந்ததால. ஹஸ்பண்ட் இல்லாதனால பூ வைக்காம பல வருஷமா இருந்தாங்க. பூவும் பொட்டும் கடவுள் கொடுத்தது, எல்லாமே கடவுள் கொடுத்தது தான்.
ஆமா.
எல்லாமே நடுவுல வந்தவங்க தான். Think yourself, your queen. என்னை மீறி யாருமே அழகு இல்லை. எனக்கு கடவுள் கொடுத்த டேலண்ட்டை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், யூஸ் பண்ணுவேன். அது எல்லா லேடிஸ்க்கு தெரிஞ்சிச்சுன்னா, நான் எப்பயுமே சொல்லுவேன், உங்க காலால நில்லுங்க. எல்லாமே இவர் தான் நம்பாதீங்க. வேலை செஞ்சுட்டே இருக்கணும். டிபெண்ட் பண்ணாத, ஹஸ்பண்டை டிபெண்ட் பண்ணாத. அம்மாக்கு ஹெல்ப் பண்ணணும்னா உன்னோட பைசால நீ ஹெல்ப் பண்ணலாம். ஸோ நான் எல்லாமே அவர் இருக்காரு, எல்லாமே அவர் இருக்கான்னு, அப்போ நீ எதுக்கு அங்கே இருக்கேன்னு நான் சொல்லிடுவேன்.
Kala master is a master.
Mark நான் கொடுக்குறேன், நான் 0 தான் போடுவேன்.
ஆமா.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.
அந்த காலம் அது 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 வசந்தன் கோ காலம். இந்த காலம் இது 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 இதுவும் நம் வசந்தன் கோ காலம்.
எந்த காலமானாலும் அது நம் வசந்த் அண்ட் கோ காலம். இந்தியாவின் number 1 dealer Vasanth and co.
Discover iconic temples. Explore vibrant shopping streets. Experience bustling shopping malls. Unwind at stunning beaches. From dawn to dusk, Star City Hotel's T Nagar brings the best of the city to you.
Dance இண்டஸ்ட்ரியில மட்டும் நீங்க பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து ஆண்களோட ஆதிக்கம் தான் அதிகமா இருக்குது.
ஆமா.
ஆனா நீங்க ஒரு பெண்ணா போகும்போது நீங்க வந்து ஒரு கட்டத்துக்கு பிறகு தான் நான் இப்படிலாம் இருக்கணும்ன்றது இருந்திருக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட வந்து தப்பா பேசுறதுக்கோ, பழகுறதுக்கோ முயற்சி பண்ணியிருக்காங்களா? இந்த மாதிரி ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்திருக்கா?
இல்லையே, ஏன்னா நான் அழகா இருந்ததால. இல்லையே, ரகு மாஸ்டர் வச்சிருச்சு ஒண்ணு, ரெண்டாவது அழகு இல்லை நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். பட் நிறைய பேர் வந்து டான்ஸை பார்த்து லைக் பண்ணுவாங்க.
இப்ப எப்படி ஃபீல் பண்றீங்க மாஸ்டர்? இப்ப நீங்க அழகா இருக்கீங்க ஃபீல் பண்றீங்களா இல்லையா?
இல்ல இல்ல, டான்ஸ்ல அழகா இருந்திருக்கேன், நீங்க அதை விட்டுட்டீங்க.
ஓகே.
டான்ஸ்ல அழகா இருந்திருக்கேன். டான்ஸை பார்த்து சைட் அடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆஹா. ஹீரோஸ்லாம் சைட் அடிச்சிருக்காங்களா மாஸ்டர்?
டான்ஸை பார்த்து சைட் அடிச்சவங்க இருக்காங்க. பா உன் Dance இருக்கு போறோம், ஐயோ அதுலயே நான் உன்னை லவ் பண்ணலாம் போல இருக்கேன், ஆடா போங்க அப்படி. அதாவது அந்த இடத்த வந்து நான் தாண்டி வருவேன், சிரிச்சுக்கிட்டே தாண்டி வருவேன்.
ஓகே, ஓகே.
புரியுதா? ஸோ அந்த இது கிடையாது. பட் மைண்டெல்லாம் என்னோட மைண்ட் அன்னைக்கு நீங்கள் நம்ப மாட்டீங்க. As a dancer, as assistant, as a choreographer, அந்த டைம் எல்லாம் என் மைண்டில் வந்து ஒரு ஆள் சைட் அடிக்கிறாரா, இன்னொரு ஆள் இப்படி இப்படி, எனக்கு வந்து அந்த பார்வை பார்க்க தெரியாது.
அசிஸ்டன்ஸாக பார்ப்பேன், ஏய் இவங்க ரெண்டு பேரும் சைட் அடிக்கிறாங்க பாரு, ஹீரோ ஹீரோயின் சைட் அடிக்கிறாங்க. எனக்கு தெரியாது, ஏன்னா என் மைண்டு ஃபுல்லாக Dance டைரக்ஷனில் தான் இருக்கும். அப்புறம் தான் வந்து ரூமில் வந்து சொல்லுவாங்க, அக்கா இது பார்த்தீங்களா அக்கா? ஓ அப்படியாடி, தெரியலடி அப்படின்னு. நெக்ஸ்ட் டே பார்க்கலாம்னு நினச்சா பார்க்க மாட்டேன், ஏன்னா ஃபுல் Dance. ஆனால் Dance டைமில் I'm a totally different character.
ஓகே. Yes, அதுக்கு தான் இப்போ வரப்போறேன்.
எனக்கு
நீங்க வந்து கோவம் எப்படி உங்களுக்கு ஒரு dance master?
ரொம்ப short time as a master ஒர்க்கில் வந்து நான் ரொம்ப கோவக்காரி.
ஆஹா.
அதாவது நான் நினைக்கிறது அது கிடைக்கலன்னா யாராக இருந்தாலும் கத்திடுவேன் நான். I'm so ஸ்ட்ரிக்ட்.
நீங்க இந்த மாதிரி திட்டி உங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அழுது இருக்காங்களா உங்களோட இதா?
நிறைய அழுதுருக்காங்க.
அப்ப என்ன செய்வீங்க?
ஏன் சாண்டி அழுதுருக்கான், நிறைய பேர் அழுதுருக்காங்க.
அப்படி.
4 மணிக்கு உள்ளே ஆகணும் காலங்காத்தாலன்னா 4:05க்கு வந்து வெளியே போ அக்கா, 5 நிமிஷம் தான் அக்கா, வெளியே போ, 5 நிமிஷத்தில் நான் ஒரு பீஜம் முடிச்சிட்டேன், வெளியே போ அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
ஸோ அழுதுருக்காங்க.
ஓகே.
ஆனால் அந்த அழுததுக்கு இப்போ ஆன்சர் அவங்க பார்க்கும்போது எப்படி இருக்கு?
பட் உங்க கோவத்தை கட்டுப்படுத்தணும்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா?
இல்லை, ஏன்னா எனக்கு ஒரு ப்ரொடியூசர் கஷ்டப்பட்டு பணம் போடுறாரு, வெயில் போகுது, புரியுதா?
நியாயமா இருக்கும்.
இந்த 2 நாளுக்குள்ளே பாட்டை முடிக்கணும். அப்போல்லாம் வந்து 15 நாள்லாம் கிடையாது, 2 நாளில் பாட்டை முடிக்கணும். இப்போல்லாம் சிங்கிள் கார்டு Dance மாஸ்டர் தான். இப்போ ஒரு படத்துக்கு 4 Dance மாஸ்டர் வேலை செய்கிறாங்க.
ஆ.
இப்போ நான் இத்தனை படங்கள் பண்ணியிருக்கேன்னா ஒன்றும் இல்லை, ஒரு படத்தில் நான் 5 பாட்டு 10 பாட்டு பண்ணால் கூட 50 அந்த 50 பாடல் வந்துடுதே. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, நான் 89ல் மாஸ்டர் ஆகியிருக்கேன், 2000 இப்போ வரைக்கும் நான் மாஸ்டர் ஆயிருந்தா இப்போ ஒரு சும்மா நான் இப்போ தான் ஒரு ஒவ்வொரு பாட்டாக வருது. அப்பயே நான் ஒரு 200 300 பாட்டு பண்ணால் கூட 3000 பாட்டு வந்துடுது.
3000? நான் 4000 கணக்கு போட்டேன்மா.
இல்லை சும்மா சொல்கிறேன், எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான்.
ஆமா. ஆ ஆ.
அந்த மாதிரி அவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கேன். தமிழ்லேயே 150 படங்கள் பண்ணியிருக்கேன். மலையாளத்தில் அதோடு ஜாஸ்தி. மலையாளத்தில் 1996லேருந்து 2002 வரைக்கும் அந்த மாதத்தில் 80 படம் வருதுன்னு வச்சுங்க, 75 படம் நான் தான் பண்ணுவேன். எனக்காக வெயிட் பண்ணுவான் அந்த படம்.
வா.
எல்லா ஹிட் சாங்ஸ். தெலுங்குல கிட்டத்தட்ட 100 பாட்டு, 100 படங்கள் பண்ணியிருக்கேன்.
உங்களோட ஸ்பெஷாலிட்டி என்ன master?
Duet song.
Duet song இல்ல.
Duet song நான் ரொம்ப கிளாமர் ரசிக்க மாட்டேன். ரொம்ப கிளாமர் எனக்கு பிடிக்காது. ஃபோக் ரொம்ப நல்லா பண்ணுவேன். எனக்கு மாண்டேஜஸ் எடுக்க ரொம்ப பிடிக்கும். ஃபோக் சாங் ரொம்ப ஜாலியாக எடுத்துருவேன். And western song as usual நம்ம எல்லாருமே எடுக்கிற மாதிரி, இப்போ சோனியா சோனியா சாங் மாதிரி எல்லாம். But I love classic.
உங்களோட ஃபேவரட் டான்சர் வந்து பானுப்ரியா நீங்க சொல்லியிருக்கீங்க மாஸ்டர், கரெக்டா?
எஸ்,
என்ன காரணம்?
எல்லாம் தெரிந்த ஒரு டான்ஸர்.
ஓகே.
நீங்கள் கிளாசிக்கல் சொல்லும் போது அப்படியே பாடி லாங்குவேஜ் கிளாசிக்கல் ஆகிடுவாங்க. ஃபோக் Dance சொல்லும் போது அப்படியே பாடி லாங்குவேஜ் ஃபோக் ஆகிடும். வெஸ்டர்ன் சொல்லும் போது அப்படியே பாடி லாங்குவேஜ் இதாகிடும். அதே மாதிரி லவ் சாங் எடுக்கும்போதும் பாடி லாங்குவேஜ். ஸோ ஒவ்வொரு பாடி லாங்குவேஜ் மாறிட்டே இருக்கும். அதே தான் பானுப்பிரியாக்கு ஈக்குவலாக மஞ்சு வாரியார்.
ஆ.
பட் எனக்கு ஸ்டைலிஷ் டான்ஸர்னா ஆல்வேஸ் I love Simran.
எஸ், நீங்க டான்சரா இருந்து அசிஸ்டன்ட் மாஸ்டரா இருந்து மாஸ்டர் ஆகி நேஷனல் அவார்ட்லாம் வின் பண்ணியிருக்கீங்க. நீங்க கொரியோகிராஃப் பண்ணதில் மோஸ்ட் இம்ப்ரூவ் டான்சர்னா எந்த ஹீரோ சொல்வீங்க?
ஹீரோ இல்லை, ஹீரோயினை சொல்வேன்.
Okay okay okay
2 heroine. ஒன்று ஜோதிகா. Jyothika first படம் வந்து காதலுக்கு மரியாதை ஹிந்தி எடுத்தேன், பிரியதர்ஷன் சாரோட டைரக்ஷன்.
okay
அதில் வந்து அவளுக்கு நடக்க கூட தெரியாது அந்த குழந்தைக்கு. அந்த டைமில் ஒரு காரிடாரில் வந்து ஜஸ்ட்டு நடந்து வரணும், நடக்க தெரியாது.
okay
அப்போ பிரியன் சார் வந்து எப்பயுமே ரொம்ப டான்ஸ்ல எல்லாம் உள்ளே வரவே மாட்டார். ஷார்ட் வச்சுட்டு அப்படியே உட்காந்துருவார். அவளை தவிர அந்த மாதிரி இரிட்டேட் டைரக்டரே கிடையாது. அவ்வளோ தங்கமான டைரக்டர். அப்படி இருக்கும்போது நான் வந்து அவளை திட்டவும் முடியாது. ஏன்னா அந்த குழந்தை வந்து பால் வடைஞ்ச குழந்தையா இருக்கும், திட்ட முடியாது அந்த மாதிரி.
okay
next படம் பார்க்கும்போது அவள் டோட்டலாக மாறினது நான் ஷாக்கான ஒரு கேரக்டர். அதே மாதிரி Trisha லேசா லேசா பண்ணும்போது ஜஸ்ட் ஓடி வந்து இப்படி ஷோல்டரில் வைக்கிறதுக்கு ஒரு 10 டேக் ஆச்சு.
okay
நல்லா ஐயோ, ஏன்னா அந்த படம் வந்து ஒரு 1 இயராக இழுத்து கொண்டு போச்சு அது. ஏன்னா அது கொஞ்சம் ப்ரொடியூசர்ஸ் ப்ராப்ளம்னால.
okay
பாட்டை முடிக்கணும் Trisha பண்ணுன்னு சொன்னோன்னா அழுதுட்டு ஓடிட்டா ரூமுக்கு, மேக்கப் ரூமுக்கு. எனக்கு வேணாம், இந்த மாஸ்டர் என்னை திட்டிட்டாங்க, நான் போகிறேன், படம் முடிக்கணும் சீக்கிரம் தான் சொன்னேன் நான். ஐயோயோ, ஏன்னா ஃபஸ்ட்டு பிகினிங்கில் தான் நான் வந்து ஒரு கோபக்காரி Dance மாஸ்டர் இருந்தேன். ஏன்னா நான் வந்து Dance மாஸ்டர் இம்ப்ரூவ் பண்ணணும், I want to become a number 1 dance master. அப்போ எனக்கு வந்து தேவையானதெல்லாம் நடக்கணும், அப்போ அந்த கோவம் வரும். அப்புறம் மாஸ்டர் ஆக ஆக எனக்கு வேற மாதிரி கேரக்டர் வந்துச்சு. அது we proved okay, state award வாங்கியாச்சு, நேஷ்னல் அவார்டு. அதுக்கப்புறம் ஒரு கூலாக போக ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் ஓகே, ரொம்ப டார்ச்சர் பண்ண வேண்டாம். பட் ஷோலெல்லாம் ரொம்ப டார்ச்சர் பண்ணுவேன்.
ம்
ஏன்னா அந்த 3 ஹவர்ஸ் ஸ்டேஜில் ஆடுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொரு பாட்டுக்கு ஞாபகம் வச்சுக்கணும், அவங்க ஆடணும், நம்மளுக்கு அந்த பேர் கொடுக்கணும்.
ம்
ஸோ Trisha அப்படி வந்து அழுதுட்டு போனோடனே பிரியன் சார் வந்து ஐயோ இந்த பொண்ணு அழுதுட்டு போயிட்டாலே பாட்டு முடிக்கணுமே, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னா, சார் எல்லாரும் அப்படி தான் சார், அடுத்த படம் பெரிய ஹீரோயின் ஆகிடுவாங்க சார்னு பார்த்தா அடுத்த படம் போகும்போது Trisha ஸோ சேஞ்ச்ட் அந்த மாதிரி.
ஓகே.
ஸோ நிறைய பேர் அது மாதிரி ஹீரோவில் வந்து அந்த மாதிரி யாருமே
ஹீரோல வந்து நான் உங்களுக்கு சொல்றேன், ஓகேயா? அவர் வந்து ஆரம்பத்துல இப்படித்தான் ஆடினாரு இந்த ஸ்டெப்பு.
ம்
ஆனா அவர் சொன்னாரு, டான்ஸ்ல நான் இவ்வளோ பிரமாதம் ஆடுறேன்னா உங்ககிட்ட வந்து Dance கத்துட்டு தான் ஆடுனதுனால தான் அப்படின்னு சொன்னாரு.
சூர்யா தானே.
எஸ், அவள் வருவாளா அப்படி.
இப்போ ரீசெண்டாக கூட சரிதா சிஸ்டருடைய டாட்டர் கல்யாணத்துக்கு போயிருந்தோம். கல்யாண மண்டபத்தில் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சூர்யா சிவகுமார் சார்லாம் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தார். என்ன சூர்யா அக்கா Dance கிளாஸ் ஞாபகம் வருதுக்கா அப்படின்னு சொன்னா. ஸோ ஸ்வீட் அந்த இடத்துல.
Yeah.
அது வந்து எல்லாருமே இன்க்ளூட் நீங்கள் விஷால்லேருந்து பார்த்தீங்கன்னா சிம்புலேருந்து தனுஷ்லேருந்து எல்லாம் என் கிளாஸஸ் அக்கா தான் பார்த்துக்கிட்டா. ஏன்னா அப்போ நான் பிஸியாக ஆரம்பிச்சேன்.
பிஸி. ஆமா,
ஆனால் என்ன நடிகர் சங்கத்தில் நான் இப்படி என்ட்ரானா எல்லாரும் அப்படி என்ட்ரு ஆகிடுவாங்க. ஏன் சொல்லுங்க, நான் பெண்டை கட்டிட்டு சொல்லிட்டு எல்லாரும் பைக் எடுத்து அப்படி ஓடுவான்.
Dance மாஸ்டர் உங்களுக்கு கோவம் வருதுன்னு சொன்னீங்க. வீட்டுல எப்படி மாஸ்டர் கோவம் வருமா?
வீட்டில் எனக்கு கோவமே வராது.
வெளியில மட்டும்தான் புலி, வீட்டுல எலி.
வெளியே மட்டும். வெளியே ஏன் கோவம் வருதுன்னா ஒன்லி தொழிலில் மட்டும்தான் கோவம் வரும்.
சரி மாஸ்டர்,
இன்க்ளூட் சர்வெண்ட்டை கூட திட்ட மாட்டேன்.
அப்படியா? Very nice.
ஏன்னா ஒரு வாட்டி நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அம்மா ஒரு சர்வெண்ட் திட்டும்போது சண்டை வரும்போது நான் வந்து பிடிக்கலன்னா விட்டுடு, சண்டை போடாத, திட்டாத, நாம் யாருக்கு திட்டுறதுக்கு ரைட்ஸ் இல்லை.
ஓகே மாஸ்டர், இப்போ நீங்க வந்து சின்ன வயசுலயே வேலை செஞ்சீங்க உங்க குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக, அந்த ஒரு சூழ்நிலைன்னு சொன்னீங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கும் பல பெண்கள் அதே மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கிற பெண்களும் இருப்பாங்க. அதாவது என் குடும்பத்துக்காக நான் வேலை செய்யணும், நான் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கேன், என் வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு நினைக்கும் பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
அது நினைக்கக்கூடாது. இன்னும் வீட்டில் உட்காந்து தூங்குறதுக்கா நம்ம உலகத்தில் பிறந்திருக்கோம் இல்லையே. இப்போ நீங்கள் உழைக்கிறது அதுதான் உழைக்கணும். உழைக்கிறது வந்து ரெண்டு கால் கை கொடுத்துருக்கான் நம்மளுக்கு கடவுள். நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கணும், சாதிச்சுட்டே இருக்கணும். ஓகே, இது இல்லைன்னா இதா, இது இல்லைன்னா இதா, சும்மா ஒரே இடத்துல போய் பிளாக் ஆகிருக்கும். நான் நிறைய பேர்கிட்ட அட்வைஸ் பண்ணுறது, ஒரே இடத்த பிளாக் பண்ணாதீங்க. இப்போ நான் வந்து ஒரு டான்ஸராகவும் இருந்தேன், Dance மாஸ்டராகவும் இருந்தேன். Dance class first cinematic dance school ஆரம்பிச்சது நான் தான்.
கலாஸ் கலாலயா.
ஆமாம், அது அதே மாதிரி stage dance, cinematic dance stage program ஆரம்பிச்சது நான் தான். அண்ட் மிஸ் வேர்ல்ட் 1996 யாருக்கு கிடச்சிருக்கோ கிடைக்கல, எனக்கு கிடச்சிருக்கு.
பெங்களூர்ல.
சவுத்தில், நார்த்துலேயும் சவுத்துலேயும் சேர்த்து இந்தியாவில் எனக்கு கிடச்சிருக்கு. ஜப்பான் எக்ஸ்போ எனக்கு கிடச்சிருக்கு. அண்ட் 3000 போலீஸ் பீப்புளை ஆட வச்சது எனக்கு கிடச்சதுன்னா, நாம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும் வாழ்க்கையில். இந்த வயசுலும் ஏன் ஓடிட்டே இருக்கணும்னா, நம்மளுக்கு நான் எப்பயுமே சொல்லுவேன், இன்னைக்கு பண்ணுற விஷயத்தை இன்னைக்கே முடிச்சிருங்க. நாளைக்கு பண்ணுற விஷயத்த கூட இன்னைக்கே முடிச்சிருங்க. ஆனால் இன்னைக்கு பண்ணுற விஷயம் நாளைக்கு பண்ணலாம் நீங்கள் நினைக்காதீங்க.
ம்ஹும், ம்ஹும், ம்ஹும்.
அந்த லைஃப்பை வந்து ரிவைண்ட் பண்ண முடியாது.
ம்ஹும்.
அதுதான் எப்பயுமே சொல்லுவேன். முன்னாடி முடித்தாலும் you be relaxed. ஆனால் அது அப்புறம் பண்ணலான்னு சொல்லும் போது அதுக்கு டபுளுக்கு டபுள்.
தள்ளி போடக்கூடாது.
என் பையன்கிட்டே சொல்லுவேன், ஹோம்ஒர்க் இருக்குது அடுத்த வாரம்னா இந்த வாரத்துலேயே நீ முடிச்சிரு.
ம்ஹும்.
ஆனால் கழுத்து நெருக்கிற மாதிரி டைமில் ஹோம்ஒர்க் பண்ணாத.
Very good.
அதனால இருக்கிற லேடிஸ்ட்டை சொல்லும்போது, ஐயோ நம்ம லைஃப் இப்படி அப்படியே நினைக்காதீங்க. உங்கள் லைஃப்பை எப்பயுமே நீங்கள் ஹாப்பின்னு நினச்சா அது ஹாப்பி.
ம்ஹும்.
இல்லை கஷ்டம். இப்போ எனக்கு வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்க, எனக்கு இப்போ வரைக்கும் என் காலு கை எல்லாமே பெயின் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா எல்லாமே உடஞ்சது தான் என் உடம்புல.
ம்ஹும். ம்ஹும்.
ஆனால் ஐயோ பெயின் இருக்கே பெயின் இருக்கே நினச்சிட்டு இருந்தால் வாழ முடியாது நம்மளுக்கு.
ம்ஹும்.
ஓகே, இது முடிச்சுதான் இன்னைக்கு ஈவினிங் ப்ரோக்ராமாக கார் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பேன் நான்.
ம்ஹும்.
ஸோ இதை தான் நம்மளுக்கு அது கடவுள் கொடுத்த ஒரு பெரிய பொக்கிஷம், நம்மளை பிஸியாக ஆக்கி கொடுத்துட்ருக்காரு கடவுள்.
ம்ஹும்.
அதை நீங்கள் வந்து சந்தோஷமாக ஏற்றுப்போங்க அண்ட் ஃபேஸ் பண்ணுங்க. எது இருந்தாலும் you can ஸ்ட்ரெயிட்டாக ஃபேஸ் பண்ணுங்க. டிப்ரெஷனுக்கு போகாதீங்க. Depression வரவே கூடாது வாழ்க்கையில். நானும் போயிட்டு வந்ததான். ஆனால் வீட்டில் போய் ரூமில் உங்களுக்கு கோவம் வந்ததுன்னா என்னடா லைஃப் அப்படின்னு நினச்சா அது ஒரு செகண்ட் பியூட்டிஃபுல் லைஃப் அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்க, அது பியூட்டிஃபுல் லைஃபாக இருக்கும்.
ம்ஹும். உங்களுக்கு Depression வரும்போது என்ன பண்ணீங்க மாஸ்டர்?
நான் ஒன்றுமே இல்லை, அப்படியே சாமியை தான் கும்பிட்டுட்டு இருப்பேன்.
உங்க ஓகே.
டெய்லி டெம்பிள் போவேன். டெய்லி டெம்பிள் சாயங்காலம் ஆச்சுன்னா வண்டி எடுத்துகிட்டு போய் டெம்பிளில் போய் உட்காருவேன், சாமியை பார்ப்பேன், வருவேன்.
ம்ஹும்.
இதுதான் என்னோட Depression.
அழுதுருக்கீங்களா கோயிலுக்கு போய்?
நான் ரொம்ப அழுமுஞ்சி.
ம்.
நான் எவ்வளோ கோவக்காரியோ அவ்வளோ கழுவு நான் அழுமுஞ்சி. சின்ன விஷயம் ரோட்டில் ஒரு நாய்க்கு அடிபட்டால் கூட உட்காந்து அழுவேன் நான்.
ம்ஹும்.
ரொம்ப சென்சிட்டிவ் கேரக்டர், பயங்கர சென்சிட்டிவ். கோவிலெல்லாம் சாமியை பார்த்தாலாம் நான் ஒன்றுமே இல்லை, இப்படியே பார்த்தா என் கண்ணுலேருந்து கட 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 கடன்னு.
உங்க ஸ்பிரிச்சுவல் journey பத்தி சொல்லுங்க மாஸ்டர். என்ன பண்ணுவீங்க? நீங்க மெடிடேட் பண்ணுவீங்களா? உங்களையே நீங்க வந்து செல்ஃப் லவ்க்கு என்ன பண்றீங்க?
ஆக்சுவலி எல்லாரும் சொல்லுவாங்க மெடிடேஷன் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க. யோகா பண்ணுவேன், மெடிடேஷன்லாம் பண்ணுவேன்.
ம்ஹும்.
நம்ம மைண்டு தான் மெடிடேஷனே. நீங்கள் எப்பயுமே நீங்கள் நினச்சிக்கணும், you are a Rani, you are a queen.
okay.
என்னை மீறி யாருமே அழகு இல்லை, என்னை மீறி டேலண்ட் யாருமே இல்லை அப்படின்னு நினைங்க. You are a talented lady. நான் எப்பயுமே அப்படி தான் நினைப்பேன். Depression போகாதீங்க. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு கேர்ள் வரதட்சணை கொடுமையில இறந்தா.
ஆமா.
இறந்தது அப்பா அம்மாவுக்கு தான் அந்த பொண்ணுடைய இது. ஆனால் அந்த பொண்ணை ஒரு நிமிஷம் நினச்சுன்னா அந்த பொண்ணு இந்த ஒரு அழகான உலகத்தை விட்டு போயிடுச்சு. இந்த உலகம் பார்க்க முடியுமா நம்ம வாழ்க்கையில? நாமையே தேடி மரணத்தை போகணும். கடவுள் எப்போ எடுத்துக்கிறாரோ எடுத்துட்டு போட்டோம். அது ஒவ்வொரு பெண்களும் நினைச்சாங்கன்னா 100% சாக மாட்டாங்க. யாரோ நடுவில் வந்தவனுக்காக போய் நாம ஏன் இது பண்ண? ஊராருக்கு பயப்படவே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கூடாது. நம்ம மனசாட்சி, எங்கள் அப்பா சொல்கிற ஒரே கேரக்டர், உன்னை பற்றி இப்படி பேசுகிறாங்க, உன்னை பற்றி இப்படி பேசுனா யாருன்னா பேசிட்டோம், I know who I am. என் மனசாட்சியை தவிர நான் யாருக்குமே பயப்பட மாட்டேன்.
எங்க அம்மா சொல்லுவாங்க, ஒரு ஆண் துணை இல்லாம யாரால வேணாலும் வாழ முடியும். நீ வந்து ஆண் செய்யற எல்லாமே உன்னால பண்ண முடியும், ஆனா நீ ஒரு பெண்ணுன்றதை மைண்ட்ல வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி தான் எங்களை வளர்த்துருக்காங்க, என்னையும் சிஸ்டரையும்.
கரெக்டு.
ஸோ இந்த மாதிரி பெண்கள் கிட்ட இல்லை இந்த ஒரு உறவுல இருக்கும்போது, இப்போ நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, எல்லாமே அவர் தான், எல்லாமே கணவர் தான், எல்லாமே பார்ட்னர் தான், எல்லாமே பாய் ஃப்ரெண்ட் தான் வாழும் பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் உங்கள் கையில் சம்பாதிங்க. எதுக்கு எல்லாமே அவர் தான் அவர் தான், அப்போ நீங்கள் எதுக்கு இருக்கீங்க அங்கே? நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டோட பையன் கல்யாணத்துக்கு ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு நான் இருக்கும் போதும் அவங்க வந்து ஒரு இது மாதிரி என்கேஜ்மெண்ட் மாதிரி வீட்டில் வச்சும்போது அவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஹஸ்பண்ட் இல்லாதனால பூ வைக்காமல் பல வருஷமாக இருந்தாங்க. நான் அங்கே வந்து எல்லா அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த லேடி வந்து கொஞ்சம் தள்ளி நின்றுட்டு இருந்தாங்க. ரெண்டு சிஸ்டர்ஸ் தள்ளி நின்றுட்டு இருந்தாங்க. நீங்கள் ஏன் தள்ளி நிற்கிறீங்க, எல்லாம் வந்து வேலை செய்யுங்க அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் வரக்கூடாது. ஏன் வரக்கூடாது அப்படின்னா, இல்லை இல்லை அப்படி இப்படின்னு. உடனே என் ஃப்ரெண்டு சொன்னேன், இல்லை கலா அப்படின்னு, அதெல்லாம் கிடையாது, மல்லிப்பூ வைங்க அப்படின்னு. அல்ல அல்ல வைக்கக்கூடாது. என்ன வைக்கக்கூடாது சொல்லி எடுத்து தலையில் வச்சேன்.
Very good.
வச்ச உடனே நெக்ஸ்ட் டே அவளோட டாக்டர் எனக்கு ஃபோன் பண்ணி அழுதா. ஆஃப்டர் 15 இயர்ஸ் எங்கள் அம்மா தலையில் பூ வச்சிருக்க, ரொம்ப thanks master அப்படின்னு. நான் சொன்னேன், பூவும் பொட்டும் கணவர் கொடுத்தது கிடையாது, கடவுள் கொடுத்தது.
Very nice. பிறப்புரிமை. ஆமா.
எல்லாமே கடவுள் கொடுத்தது தான். எல்லாமே நடுவில் வந்தவங்க தான். ஆனால் நம்ம கூட ரத்தம் பாசம் தான். இப்போ வந்து ஒரு ஹஸ்பண்ட் இல்லைன்னா அவங்க டைவர்ஸ் பண்ணி இன்னொரு கல்யாணம் பண்ணுறாங்க. இல்லை ஹஸ்பண்ட் இல்லாமல் வாழறாங்க. ஆனால் அம்மான்னு சொல்றது சரோஜினிக்கு ஒரே பொண்ணு யாருன்னா அது கலாவாக தான் இருக்க முடியும், வேற அம்மாவா மாற முடியாது.
ம்.
அதே மாதிரி உங்க அம்மா அது. ஸோ அம்மாவை மாற்றவே முடியாது வாழ்க்கையில. ஆனால் வாழ்க்கையில எல்லாரும் வந்துட்டு போகலாம், எல்லாரும் வந்துட்டு போகலாம்.
ம்.
அதுக்காக வந்து எல்லாமே இவர் தான் நம்பாதீங்க. எப்பயுமே நான் எப்பயுமே சொல்லுவேன், உங்க காலால நில்லுங்க. யாரு கல்யாணம் பண்ணாலும் அவங்க கிட்ட என்ன வேலை செய்றியான்னு கேட்பேன். ஆமாம் செய்கிறேன்.
ம்.
கல்யாணம் பண்ணிட்டு வீட்டில் உட்காராத, வேலை செய், வேலை செஞ்சுட்டே இருக்கணும். டிபெண்ட் பண்ணாத, ஹஸ்பண்டை டிபெண்ட் பண்ணாத. நாளைக்கு உனக்கு நீ யாருக்காவது ஹெல்ப் பண்ணணும், உங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னா உன்னோட பைசால நீ ஹெல்ப் பண்ணலாம். ஸோ நான் எல்லாமே அவர் இருக்காரு, எல்லாமே அவர் இருக்கான்னு, அப்போ நீ எதுக்கு அங்கே இருக்கேன்னு நான் சொல்லிடுவேன். ஒரே டைலாக் சொல்லுவேன். டான்சர் வேலையும் செஞ்சுருக்கேன், ஆங்கர் வேலையும் செஞ்சுருக்கேன், இன்க்ளூடு ஜட்ஜ் வேலையும் செஞ்சுருக்கேன், ஜூரி வேலையும் செஞ்சுருக்கேன், அந்த 1 மந்த்து டைரக்ஷனும் செஞ்சுருக்கேன்.
டைரக்டரா இருந்திருக்கீங்க.
1 மந்த்து என் பையன் காலேஜுக்கு போகிறான்னு என்ன பண்ணலாம், ஓகே பிகனூரில் ஆங்கர் பண்ணேன். So what, எல்லாமே இதுதான் பண்ணணும், இதுதான் பண்ணணும். ஆனால் உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். இது இருந்தால் போதும் நம்ம வாழ்க்கையில்.
Well said.
பொய்யாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி யாராவது நம்மளை பற்றி ஒரு சினிமாவில் இருக்கிறனா நம்மளை பற்றி தப்பாக சொல்லுவாங்க. They don't know what is a friendship.
Yeah.
அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கூட தப்பாக பேசுவாங்க. ஆனால் ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி தப்பாக பேசுனா, ஏன்னா அவங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காது, அதனால அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி பேசுவாங்க.
இல்ல. ஆமா.
அது எனக்கு பிடிக்காது. அது மாதிரி டான்சஸை பற்றி யாரும் தப்பாக பேசினா எனக்கு பிடிக்காது.
ம்ஹ்ம்.
நீங்கள் நினைக்கிறீங்க ஒரு ஹாஸ்பிட்டலில் நர்ஸு வந்து டெய்லி 365 நாள் ஒரே டாக்டர் தான் பார்ப்பாங்க, ஒரே ஆஃபீஸராக தான் பார்ப்பாங்க, ஒரே மேனேஜர். ஆனால் டான்ஸர் அப்படி கிடையாது. இன்றைக்கி 2 நாள் ஒரு Dance மாஸ்டர்கிட்ட வேலை செய்வாங்க, ஒரு Dance மாஸ்டர் இன்னொரு Dance மாஸ்டர்கிட்ட வேலை செய்வாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க.
ம்ஹ்ம்.
அவங்கள மாதிரி ஒரு டான்சர்ஸ் மாதிரி ஒரு நல்ல நல்ல டான்சர்ஸ் யாருமே தன் குடும்பத்துக்காக நேர்மையாக வேலை செஞ்சு இருக்கிறவங்க தான் டான்சர்ஸ். உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே சிங்கப்பெண் தான். தன் அம்மா அப்பாக்காக சம்பாதிக்கிறாங்க, தன் குழந்தைக்காக சம்பாதிக்கிறாங்க. புருஷன் குடிச்சிருந்தா குடிகாரனை உட்கார வச்சுட்டு அவங்க சம்பாதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் குழந்தைக்காக ஓடு ஓடு ஓடுறாங்க, படிக்க வைக்கிறாங்க, காலேஜ் படிக்க. எல்லா பெண்களும் தான் சிங்கப்பெண். உடனே சாதிச்சாங்கன்னா அவங்க இல்லை. ஸோ எனக்கு பொறுத்த வரைக்கும் டான்சர்ஸை பற்றி யார் சொன்னாலும் எனக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்க வந்து தன் குடும்பத்துக்காக தான் வேலை செய்கிறாங்க தவிர அவங்கள வந்து ஒரு தப்பாக பேசுறது பிடிக்கவே பிடிக்காது.
ஓடுறாங்க.
அது ஒரு இஷ்யூ வந்தது இப்போ ரீசெண்டாக. அந்த இஷ்யூ வந்து எனக்கு ரொம்ப மனசை வந்து சங்கடப்படுத்திருச்சு.
சங்கடப்படு.
பாவங்க, ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் நின்று போச்சு, ஒருத்தருக்கு வீடு கொடுக்கல.
ம்.
ஆடியன்ஸ் ஜனங்க வந்து அப்படி நினைக்கக்கூடாது நம்மள. ஏன்னா அந்த மாதிரி நம்மளுடைய இப்போ நீங்கள் வந்து நம்ம இன்டர்வியூலேயே நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லதும் நடக்கும் இருக்கும், நெகட்டிவ் இருக்கும்.
ஆமா.
நான் நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன், நெகட்டிவை தூக்குங்க. அப்போ அவன் நெகட்டிவ் போடுறவன் நெகட்டிவே போடாமல் விட்டுருவான்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ஆமா.
எவ்வளோ நெகட்டிவ் போட்டால் அதை தூக்கிடுறாங்கப்பா, எதுக்கு போடணும்? அதுதான் அந்த பேட் ஹேபிட்டாக இருக்கிறவங்கள அப்படியே கட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்க, நல்ல ஹேபிட் மட்டும் நம்மக்கிட்ட இருக்கும், பாசிட்டிவ் மட்டும் நம்மகிட்ட இருக்கும்.
வெரி
இந்த நெகட்டிவை நம்ம தள்ளிக்கிட்டே இருக்கணும்.
ஓகே. மாஸ்டர், இப்போ வந்து ரேபிட் ஃபயர் ரவுண்ட். நான் வந்து ஒரு சில கேள்விகள் கேட்பேன். அதுக்கு நீங்க உடனே கூட நீங்க பதில் சொல்லணும், ரொம்பலாம் யோசிக்காம.
<laughs>
இது என்னன்னா நீங்க ரேங்க் பண்ண போறீங்க, உங்களுக்கே நீங்க மார்க்ஸ் கொடுத்துக்க போறீங்க, சரிங்களா?
ஓகே, யா,
1 வந்து ரொம்ப கம்மியான மார்க்ஸ், 10 வந்து மேக்ஸிமம் மார்க்ஸ், சரிங்களா?
ஓகே.
ரொம்ப நல்ல marks. Okay, Kala master as a master.
<laughs> Mark நான் கொடுக்கணும், நான் 0 தான் போடுவேன்.
ஆமா. ஏன் மாஸ்டர்?
அது இன்னும் இருக்கு வாழ்க்கையில். அது கடல். மாஸ்டர் சொல்றது நம்ம உடனே சாதிச்சிட்டோம்னு நினைக்கவே கூடாது.
ஓகே,
அது போயிட்டே இருக்குது. அதனால நான் ஒரு 2 போடுவேன், அவ்வளோதான்.
அதுக்காக ஜீரோவா? ஓ சரி. இப்போ நீங்க உங்களுக்கு மதிப்பெண்கள் as a wife
10.
<laughs> 100%.
நான் அவர்கிட்ட கேக்குறேன். மகேஷ்ஜி.
அவரே 10, அவர் 10 தான் சொல்லுவார். 10 தான் சொல்லுவார்.
ஓ ரியலி? ஸோ ஏன் 10?
10னா அட்ஜஸ்ட்மெண்ட் தானே, லைஃப்பில் அட்ஜஸ்ட்மெண்ட் தானே.
ம்ஹும்.
லேட் மேரேஜாக இருந்தாலும் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. நம்ம வந்து சினிமாவில் இருக்கோம். சினிமாவில் இருந்துட்டு வந்துட்டு இங்கே வீட்டுக்கு வந்தால் அந்த சினிமா பற்றியே நான் பேச மாட்டேன். என்னோடய லைஃப் என்ன, நாங்கள் யார், எங்கே போனாலும் நாங்கள் வந்து 2 பேராக தான் ஒன்றா தான் போவோம்.
ம்ஹும்.
எங்கே போய் வந்தால் சப்போஸ் ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்தால் கூட அவரே தான் வண்டி ஓட்டு வண்டியில் தான் உட்காருவார், நான் தான் போயிட்டு வருவேன்.
ஆ.
ஏதாவது இம்பார்ட்டன்ட் இந்த டிராஃபிக் ஏரியானா ஒரு என்னோடய ஒரு அசிஸ்டன்ட் வந்து ஹெல்ப் வண்டி ஓட்டு போவான்.
ம்ஹும்.
எல்லா விஷயத்துலையும் அந்த சாப்பாடு விஷயத்தில் நான் இன்டர்ஃபியர் ஆக மாட்டேன்.
ம்ஹும்.
இதுதான் நீ பண்ணணும்னு சொல்ல மாட்டேன் நான். என் பையனுக்கு வந்து அவர் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதோட நான் ஃப்ரீயாக இருப்பேன். நான் கிளம்பும் போது என்னடா காசு இல்லையா, அவங்ககிட்ட காசு வேணுமா, ஸோ அந்த மாதிரி I am a good wife.
Okay, very nice. As a mother?
As a mother good. அதுக்கு வந்து ஒரு 9 போடலாம்.
9 தானா? ஏன் அந்த 1 மார்க் கம்மி?
ஆமாம், ஏன்னா ஒன்று வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பேன்.
ஓகே
ஏன்னா எனக்கு படிப்பு ரொம்ப important. Is a good singer, but படிப்பு ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
okay
அதில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பேன்.
ஓகே. ஒரு மகளா?
மகளாக எங்கள் அம்மாவுக்கு நான் மகளாக இருக்கிறதுல நான் ஒரு 8 இல்லை 7 போடுவேன்.
ம்ஹும்.
நிறைய பண்ண வேண்டியது இருந்திருக்கு. இன்னும் எங்கள் அம்மா அப்பா இருந்திருந்தால் நல்லா பண்ணியிருக்கேன், நல்லா பண்ணியிருக்கேன்.
என்னெல்லாம் பண்ணிருப்பீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் அப்பா வந்து ஒரு 6 மாதம் ஸ்ட்ரோக்கில் இருக்கும் போதும் அவருக்கு தேவையான அத்தனையும் அப்படி கண்ணு இமைக்கிறதுக்கு முன்னாடி வாங்கி வைப்பேன் நான்.
ம்ஹும்.
எல்லாம் பண்ணேன், பட் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாமே அப்படின்னு ஒரு கவலை இருக்கும்.
ம்ஹும்.
ஏன்னா நமக்கு full field, I mean full meal சாப்பிட்ட மாதிரி இருக்காது, குறைகள் இருந்திருக்கு.
Okay. As a friend?
Good 9.
9. Wow, okay, very good,
விட்டு கொடுக்க மாட்டேன், ஃப்ரெண்ட்ஸை விட்டே கொடுக்க மாட்டேன்.
very nice. இப்போ உங்களோட இன்னர் சர்க்கிள், உங்களோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னா இண்டஸ்ட்ரியில யார்?
இண்டஸ்ட்ரியிலன்னு பார்த்தானா I am very close to Meena, Rambha and Kush.
Okay.
But ரொம்ப க்ளோஸ் வந்து Meena and Rambha is a very very close. எப்பயுமே ஃபோன் பண்ணி பேசுவேன், இது பண்ணுவேன். And Roja also, now is Roja very close.
Okay master, இப்போ வந்து நிறைவாக நீங்க வந்து நான் சொல்ற விஷயங்கள், நான் வந்து ஒரு சில இமோஷன் சொல்வேன், உங்க முகத்துல அந்த இமோஷன்ஸை நீங்க காட்டணும்.
காமிக்கணுமா? நானா நடிகையா?
எஸ் மாஸ்டர், பரதநாட்டியம் கத்துருக்கீங்களா?
ஐயோ
நல்லா க்ளோஸ் போங்க.
ஐயோ, ரொம்ப க்ளோஸ் போகாதீங்க, மேக்கப் போடல.
திமிர், சோகம், ஹாஸ்யம், சிரிப்பு, ரொமான்டிக்கான ஒரு காதல் வயப்படுற மாதிரி ஒரு ஃபீலிங்.
அது மட்டும் வராது, அது மட்டும் தான் எனக்கு கடவுள் கொடுக்கல. பட் காதல் அப்படின்னா கடவுள்கிட்ட என் பையன்கிட்ட காமிக்கிற ஒரு இது.
ஓகே.
ஓகே மாஸ்டர், நீங்க இப்போ நீங்க கொரியோகிராஃப் பண்ண டான்ஸ்லயே இந்த டான்ஸை நான் இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருப்பேனே அப்படின்னு ஃபீல் பண்ணது ஏதாவது ஒன்று இருக்குதா?
அப்படி எல்லா பாட்லேயும் நான் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாமே நினைக்கிற கேரக்டர் தான். ஃபார் எக்ஸாம்பிள் சந்திரமுகியை இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்துருந்தா என்ன பண்ணியிருப்பேனே. அதில் 2-3 ஷாட்லாம் ரொம்ப நல்லா முட்டி போட்டு சுற்றின ஷாட்டெல்லாம் ரொம்ப டாப் ஷாட்டாக போச்சு, க்ளோஸ் எடுக்க விட்டுட்டேனே, அப்படியெல்லாம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ம். ஓகே, சரி.
ஏன்னா அதில் அந்த முட்டி சுற்றுனதெல்லாம் காலில் பிளட்டெல்லாம் வந்தது ஜோக்கு, அது டாப் ஆங்கிள் ஆயிடுச்சு, க்ளோஸ் எடுக்க மறந்துட்டோம்.
ஓ.
ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ண ஒரு ஃபீல் இருந்திருக்கு.
ம் ம். Okay.
But I love Saroj Khan. Raghu master ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் ஃபேமிலியிலே நம்ம சொல்ல வேணாம், சரோஜ்கானுடைய எல்லா கிளாசிக்கல் சாங்கும் கதக் சாங்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம். Saroj Khan.
She is a fantastic choreographer. அதே மாதிரி ரகு மாஸ்டருடைய சலங்கை ஒலி ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Okay. ஆ, அமேசிங். இப்போ உள்ள மாஸ்டர்ஸ்ல?
இப்போ இருக்கிற மாஸ்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் என் தங்கச்சி நான் விட்டு கொடுக்க முடியாது. Sandy, my favourite boy. Sandy choreography வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு ஃபோக் சாங் பண்ணியிருந்தான், ரொம்ப அழகாக பண்ணியிருப்பான்.
ஆஹா.
அவனோட கோரியோகிராஃபி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவன் ரீசெண்டாக இப்போ ரஜினி சார் கூலியில் ஒரு சாங் பண்ணான்.
எந்த பாட்டு சொல்றீங்க மாஸ்டர்?
அதோட எனக்கு வந்து அந்த ஒரு ஃபோக் சாங் இருக்க ரஞ்சித் சாருடைய டைரக்ஷனில் தனனா தனனா தானனான்னு ஒரு பாட்டு இருக்குது.
ம். ஓகே,
அதில் ரொம்ப அழகான ஃபோக் மூமெண்ட்ஸ் இருந்தது. இப்போ இருக்கிறதுல my favourite choreographer யாருன்னா சாண்டி.
நைஸ். இப்போ கலா மாஸ்டரோட அடுத்த பிரவேசங்கள் என்ன?
எப்படி கடவுள் கொண்டு போகிறாரோ அந்த வழி ஃபிக்ஸ் பண்ண மாட்டேன் மைண்டில்.
ம்ஹும்.
திடீர்னு ஏதாவது ஒன்று வந்ததுன்னா, இப்போ ஆக்டிங் நான் நினச்சே பார்க்கல, திடீர்னு ஆக்டிங் வந்தது.
ஆமா, நான் பார்த்தேன்.
காற்று வாக்கில் ரெண்டு காதல். இப்போ கூட 2 படங்க வந்து கேட்டாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது அதில். ஆக்டிங் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. I'm always back stage work பண்ணுறது தான் ரொம்ப பிடிக்கும். அண்ட் ட்ரெஸ்ஸிங் பண்ண ரொம்ப பிடிக்கும்.
அது தெரியும் மாஸ்டர்.
ட்ரெஸ்ஸிங் பண்ண ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, நீங்க வந்து உங்க நேல்ஸ் கூட மேட்ச் பண்ணி சாரிக்கு ஏத்த மாதிரி நேல் கலர் மாத்துவீங்க.
ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஃபஸ்ட்டெல்லாம் நான் வந்து சினிமாவில் வரும்போதெல்லாம் வெறும் ரப்பர் செருப்பும் கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸை தான் போடுவேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, வெளியே போய் வெக்க கேடுடி, கொஞ்சம் ட்ரெஸ் பண்ணு. ஆஃப்டர் அதுக்கு வந்து அந்த ட்ரெஸ் சென்ஸ் எனக்கு கற்றுக் கொடுத்தது வந்து மும்தாஜ்.
ஆ,
அந்த இப்படி இருக்கக்கூடாது, ஸ்டேஜில் வந்தீங்கன்னா ட்ரெஸ் நல்லா போடணும் சொல்லிட்டு அவள் தான் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எனக்கு கற்றுக் கொடுத்தது. அதை நான் மறக்கவே மாட்டேன்.
nice. Okay master, thank you so much. இந்த நிகழ்ச்சியில வந்து நீங்க மெருகேத்தி வச்சிருக்கீங்க.
Thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி.
இல்லை, இது ஒரு நல்ல பெண்களுக்கு தேவையான ஒரு சப்ஜெக்ட். எனக்கு நீங்கள் பேசுன உடனே நினச்சேன், ஓகே உங்களுக்கு கொடுக்காத ஒரு இன்டர்வியூயா கண்டிப்பாக கொடுத்தணும். பட் என்னன்னா இது தேவை. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு பெண்கள் எவ்வளோ சாதிக்கணும் வாழ்க்கையில், எவ்வளோ போல்டாக இருக்கணும். சினிமாலே நாங்கள் இவ்வளோ போல்டாகி தைரியமாக இவ்வளோ நாள் இத்தனை 40 வருஷம் இருந்திருக்கோன்னா உங்களுக்கெல்லாம் அது ஈஸியாக வாழலாம் வாழ்க்கையில்.
எல்லாமே கல்லு முள்ளு இல்லாத ரோடுகள் கிடையாது. ஆனால் அந்த கல்லும் முள்ளையும் தாண்டி போகிறத சொல்லி அந்த மாதிரி ஒரு உமன் பவரை பற்றி பேசுறது வந்து இப்போ இருக்கிற இன்டர்வியூ அது பெஸ்ட்டு. இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் வந்து Kala Master எந்த வயசில் பிறந்தீங்க, எந்த வயசில் வந்தீங்க, எந்த வயசில் Dance மாஸ்டர் ஆனீங்க, அது வந்து நிறைய இடத்துல சொல்லியாச்சு நம்ம.
ம். ம்ஹ்ம்.
பட் who ஐ ஆம் அப்படின்னு சொன்னது உங்களோட இன்டர்வியூவில் அது வந்து கண்டிப்பாக தேவை. ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு விஷயத்தை வந்து பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும், பேசி தான் கேட்டுக்கணும். ஸோ எப்பயுமே நம்மனால இன்னொருத்தருக்கு உதவியாக இருக்குன்னா அந்த விஷயங்கள் நாம் கஷ்டப்பட்டதை மற்றவங்களுக்கு சொல்லும் போதும் அவங்கெல்லாம் அப்போ நாம் கஷ்டப்பட்டது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
Wow.
இன்னொருத்தரோட கஷ்டம் பார்க்கும் போதும் நம்ம கஷ்டம் கடவுள் அவ்வளோ பெருசாக கொடுக்கல, நம்ம கஷ்டம் சின்னது தான். உமன் பவரோட இன்டர்வியூ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் நீங்கள் கேட்ட கொஸ்டின்ஸ் ரொம்ப பிடிச்சது எனக்கு. ரொம்ப நல்ல விஷயங்கள் இருந்தது, நம்மளால் பேச முடிஞ்சுது. நான் இது வரைக்கும் நான் வந்து கோவக்காரன் சொன்னது கிடையாது, என்னை சினிமாக்காரனா அடிப்பேன்னு சொன்னது கிடையாது. அடிப்பேன்னு சொல்ல முடியாது. நம்மளுக்கு வந்து ஏன் பெண்மையை அப்படி ஒரு தாழ்வாக பார்க்குறீங்க அப்படின்னு ஒரு எனக்கு அது ஒரு ஃபீலிங் வரும்.
ம்.
எல்லாருமே சமம் தான், ஆணும் பெண்ணும் எல்லாருமே சமம் தான். இதில் ஆண் தனி பெண் தனி எதுவுமே கிடையாது. பெண்கள் இல்லாத ஆண்கள் கிடையாது, ஆண்கள் இல்லாத பெண்களும் கிடையாது. அதனால் சமமாக பாருங்க.
ம்.
ஒரு இது ஒரு பொண்ணு தானே என்ன அப்படின்னு சொன்னால் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அது. ஸோ இது is a best interview எனக்கு வந்து அந்த கேர்ள்ஸுடைய இது கொடுத்தது.
Oh, thank you.
அது
Oh, thank you, master.
you are also one of the ஒரு உமன் பவர்னு நான் சொல்லுவேன். ஏன்னா குயில் பாட்டெல்லாம் பண்ணும்போது அந்த Boldness, அந்த கலீன்னு ஒரு வாய்ஸு, அதெல்லாம் சான்ஸே கிடையாது.
<laughs> Thank you. Thank you. Thank you, master. Thank you.
Thank you,
நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
thank you so much. And ஸ்பான்சருக்கு எல்லாருக்கும் thanks. Doctor ஹேமமாலினியுடைய யூடியூப்பை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த யூடியூப்பில் நீங்கள் பார்க்கலாம். நல்ல விஐபிஸோட இன்டர்வியூ, உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே பார்க்கும் போதும் நம்ம வந்து அதெல்லாம் கேட்கும் போது நம்மெல்லாம் ஒரு கஷ்டம் இல்லைன்னு நினைப்போம். ஸோ இது வந்து எல்லா பெண்களும் இல்லை, ஆண்களும் பார்க்க வேண்டிய ஒரு கிட்ஸும் அண்ட் யங்ஸ்டர்ஸும் பார்க்க வேண்டிய ஒரு யூடியூப் தான் நான் சொல்லுவேன். Don't miss it. Like and share and subscribe. <laughs> Okay.
Thank you, master.
I was a very anxious person. ரொம்ப டிமிடா, ரொம்ப இன்ட்ரோவர்டட் ஒரு கிட்ட தான் நான் இருந்திருக்கேன் எப்பவுமே. எல்லாமே இப்போ வரைக்கும் நடந்த எல்லா விஷயமும் ரொம்ப அன்எக்ஸ்பெக்டட் அண்ட் ரொம்ப ஆசைப்பட்டு மேனிஃபெஸ்ட் பண்ண விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு.
Spoke about manifest. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எவர் சின்ஸ் சூப்பர் சிங்கர் போனதுல இருந்து அந்த ஃப்ரெண்ட்ஸோட, ரிலேட்டிவ், ஃபேமிலியோட அந்த டைம்ல நிறைய கட் ஆச்சு. It was very tough. நிறைய தூக்கம் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது இருந்தது. நிறைய சின்ன வயசுல பண்ற விஷயங்கள், அந்த ஃபன், நிறைய மென்டல் ஸ்ட்ரெஸ் இருந்தது, ஃபிசிக்கல் எக்ஸாஷன் நிறைய இருக்கும். படிக்கணும், காலேஜ் முடிச்சு வீட்டுக்கு வந்து ஈவினிங் ரோஸ் முடிச்சு வீட்டுக்கு போய் திரும்ப படிக்கணும், படிச்சு காலையில மறுபடியும் காலேஜ். ஸோ இந்த ரொட்டீன் வாஸ் வெரி, ஏதாவது வந்து ஸ்டாப் பண்ணணும்னு நான் அழுதுருக்கேன், நிறுத்திடலாமே ஆர் ஒரு பிரேக் எடுக்கலாமே அப்படின்னு நிறைய அழுதுருக்கேன். ப்ராப்பர் ரெக்கக்னிஷன் இல்லாமே இருக்கே அப்படின்ற ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் அந்த கவலையுமே இருந்திருக்கு.
ஸோ இந்த பிரியங்கா வந்து நான் காட்ட மாட்டேன். You setting a boundary which is very very important, right? அது எப்படி வந்துச்சு?
Women are being judged நிறையா. அந்த ப்ரெஷர் கண்டிப்பா இருக்கு எல்லாருக்குமே. ஏன்னா இது என்ன சொல்லிருவாங்க, இது பார்த்தா தப்பா ப்ரொஜெக்ட் ஆயிடக்கூடாது, ஒரு தப்பா இது.